நேற்று ரொம்ப டிஸ்கஸ் பண்ணின விஷயம் சந்தியாவந்தன விஷயம். அவர் கூட கேட்டார், பஞ்சமகா யஜ்ஞம்னு சொல்லிட்டு சந்தியாவந்தத்தை மட்டுமே சொல்லிட்டோமே சுவாமி நேற்றுன்னு. சந்தியாவந்தனத்தை நேற்று இன்சிஸ்ட் பண்ணினோம், பஞ்சமகா யஜ்ஞங்களை விவரணம் பண்ணினோம். காரணம் என்னென்னா அது அடிப்படை. சந்தியாஹீனோ நித்தியம் அசுச்சிர் அனர்ஹ சர்வகர்மசூன்னு அது அடிப்படையாக இருந்தால்தான் மேற்கொண்டு எல்லாமே டெவலப்மெண்ட் ஆகும். அது ஏதோ ஒரு வேடிக்கை சொல்கிறாலும் இல்லையோ, பேஸ்மெண்ட் வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங்குன்றாலும் இல்லையோ, அந்த மாதிரி சந்தியாவந்தனம்ன்றது பேஸ்மெண்ட்டு. அது இருந்தால்தான் மேற்கொண்டு உன்னால் எந்த ஒரு காரியத்தையும் பண்ண முடியும். நித்தியம் அனர்ஹ சர்வகர்மசோ. சந்தியாவந்தனம் பண்ணாமல் நான் சகசிரநாமம் சொல்கிறேன்னா பரமாத்மா உத கொடுப்பான், ஒத்துக்க மாட்டான் பரமாத்மா. அதனால் அது தேவ யஜ்ஞத்தில் அதனுடைய பிராதானியமானது காண்பிக்கப்பட்டதுன்னு சொல்கிறார். இப்போ இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிறது உயர்ந்த பிரம்ம லட்சணம். அதாவது பிரம்மத்தினுடைய தத்துவத்தை வர்ணிக்கக்கூடியது வியாசருடைய பிரம்மசூத்திரம். வியாசர் பிரம்மசூத்திரங்களை அருளி செய்தார். இந்த பிரம்மசூத்திரத்திற்கு மதத்திரை ஆச்சாரியர்களும் தங்கள் தங்கள் சித்தாந்தத்தின்படியாக வியாக்கியானம் பண்ணிருக்கோம். இது எல்லாமே நம்ம பார்த்துன்னு தான் இருக்கும். பிரம்மசூத்திரம்ன்றது சூத்திரங்கள் வரச்சே ஐநூற்றி எழுபத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தாறு என்பதான ஒரு கிரமத்தில் வரச்சே சூத்திரங்கள் ஒரு சங்கி ஒரு எண்ணிக்கையில் காண்பிக்கப்படுகின்றன. அதற்கு மேலே நான்கு அத்தியாயங்களாக அந்த சூத்திரங்களை பிரிக்கிறது. அது ரொம்ப முக்கியம். சூத்திரம்னா என்ன? அல்பாட்சரம் அசந்திக்தம் சாரவத்து விஸ் விஸ்வதோ முகம். சூத்திரத்துடைய லட்சணம் சொல்றான். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சூத்திரம் அதாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா, எல்லாருக்கும் தெரியும். அதாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா என்பதாக ஒரு ஏழு எட்டு எழுத்துக்குள்ள அடங்கி இருக்கக்கூடியதான ஒரு சின்ன வாக்கியம். ஆனால் அந்த வாக்கியத்திற்கு மகான்கள் வியாக்கியானம் பண்ணச்சே நூறு பக்கம் இருநூறு பக்கம் விவரணம் பண்றான். அவ்வளோ தூரம் போகிறது. அதுலேயும் விசிஷ்டாத்வைதத்தில் வரச்சே அதற்கு லகு பூர்வபக்ஷம், லகு சித்தாந்தம், மகாபூர்வபக்ஷம், மகா சித்தாந்தம் என்பதாக பகவத் ராமானுஜர் அதை இன்னும் விவரணம் பண்ணி காண்பிக்கிறார். சுவாமி ராமானுஜர் காண்பித்த வழியிலேயே சுதர்சன சூரி ஸ்ருதப்பிரகாசிகாச்சாரிய முதலவர்கள்லாம் இன்னும் விவரணம் பண்ணுறா. வேதாந்த தேசிகன் அதை ஸ்லோகா வார்த்திகமாகவும் அதிகரண சாராவளியில் சாதிக்கிறார். அதே மாதிரி சங்கர பகவத் பாதருடையதான வியாக்கியானத்திற்கு சிச்சுகாச்சாரியர் பண்ணுறது இல்லையா, அவள்லாம் விவரு அதனுடைய விவருத்தி, விவருத்தினா விவரணங்கள். அவ பண்ணினதே வியாக்கியானம் பாஷ்யம். அந்த பாஷ்யத்திற்கு மேலே விவரணங்கள் அதிகமாக பண்ணப்பட்டிருக்கு. அப்போ அந்த பிரம்ம பிரம்ம ஜிக்ஞாசா என என்று ஆரம்பிக்கக்கூடியது கடைசியில் முடிக்கச்சே அனாவிருத்தி சப்தாத் என்பதான ஒரு சூத்திரத்தோடு முடிக்கிறாது. இதில் எத்தனை சூத்திரம் என்பதான ஒரு விசாரம் வரும் பொழுது வியாக்கியாத்தாக்களுக்குள்ளே அபிப்பிராய பேதங்கள் உண்டு. ஒன்று ரெண்டு தான், ஒன்றும் பெருசாக கிடையாது. இத்தனை சூத்திரங்கள் இருக்கக்கூடிய பெரிய ஒரு கிரந்தம். அந்த கிரந்தத்திற்கு பாஷ்யம் என்பதாக பெயர். அது அத்வைத பாஷ்யமோ இல்லை விசிஷ்டாத்வைத பாஷ்யமோ இல்லை மத்வ பாஷ்யமோ. இந்த பாஷ்யம் நான்கு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. பிரம்மசூத்திரம் என்பது நான்கு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதலில் இரண்டு பெரும் பகுதிகள். அந்த ரெண்டு பெரும் பகுதிகளுக்குள்ள இன்னர் செப்பரேஷன். முதல்ல சாதனாத்தியாயம், சாத்திய சாதனத்விகம் சாத்தியத்விகம்னு சொல்லுவார். சாதன பாகம் சாத்திய பாகம் என்பதாக அதை காண்பிப்பான். முதல் இரண்டு அத்தியாயங்கள் பிரம்மத்தினுடையதான ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்யங்களை விவரணம் பண்ணணும். இதுக்குள்ள வித்தியாசம் நான் தான் சொன்னேன், வியாக்கியாத்தாக்களுக்குள்ள வித்தியாசம் உண்டு. அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசாலேருந்து ஆரம்பிச்சுட்டான்னு சொன்னால் முதல்ல பிரம்மத்தினுடைய லட்சணம் சொல்லிட்டு அதுக்கு பிறகு அந்த பிரம்ம மதமான வைதிக மதத்திற்கு விரோதமாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிராகரணம் பண்றார் ரெண்டாவது அத்தியாயத்தில். மூன்றாவது அத்தியாயம் என்பதாக வரும்பொழுது அந்த மூன்றாவது அத்தியாயத்தில் பிரதானமாக ஒரு வைராக்கியத்தை நமக்கு உண்டு பண்ணி அந்த பிரம்மத்தை நாம் அடைவதற்கு எந்த விதத்தில் உபாசனை பண்ணணும் என்பதாக அந்த உபாசனத்தினுடைய பிரக்கிரியை காண்பிக்கப்படுகிறது. ஹேயப்பிரத்தனீகத்துவம் கல்யாணைகதானத்துவம் என்பதாக கெட்ட குணங்கள் அற்றவன் கல்யாண குணங்கள் நிரம்பியவன் என்பது பரமாத்ம ஸ்வரூபம் காண்பிக்கப்படுகிறது. அதன் பிறகு பலாத்தியாயம் என்று சொல்லக்கூடிய நான்காவது அத்தியாயத்தில் அந்த பிரம்மத்தை அடைவது, பிரம்மத்தை அடைவதற்காக இந்த ஜீவாத்மா உத்கிராந்தி பாதம் என்பதாக சொல்லுவார்கள் பெரியோர்கள். இந்த ஜீவன் தேகத்தை விட்டு எப்படி அந்த பிரம்மத்தை சென்று அடையப் போகிறான், இந்த விஷயங்கள் இது ரொம்ப சுருக்கமாக அடியேன் சொல்லியிருக்கேன். இப்போ அதிகமான நமக்கு விஷயத்தில் தான் நோக்கு. முதல்ல உங்களுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் அப்படின்றதான ஒரு கிரமத்தில் தான் அடியேன் இதை விஞ்ஞாபனம் பண்ணியிருக்கேன். ஆகத்தே நான்கு அத்தியாயங்களில் முழுக்க முழுக்க பிரம்மம் பிரம்மம் என்பதாக அந்த பிரம்மத்தை பற்றியே சொல்லப்படுறது. அதில் மூன்றாவது அத்தியாயத்தில் இரண்டாவது பாதம். இப்போ ஒரு அத்தியாயத்தை மொத்தம் பிரம்மசூத்திரங்களை நான்கு அத்தியாயமாக பிரிச்சிருக்கா. நான்கு அத்தியாயத்தை இரண்டு பெரும் பகுதிகளாக பிரித்திருக்கிறார்கள். அது தவிர ஒவ்வொரு அத்தியாயத்தையும் ஒவ்வொரு பாதமாக பிரித்திருக்கிறார்கள். ஆகத்திய மொத்தம் பதினாறு பாதங்கள் இந்த பிரம்ம லட்சணத்தில். அது எந்த ஆச்சாரியாளுடையதான வியாக்கியானமாக இருந்தாலும் சரி, மொத்தம் பதினாறு பாதங்கள்னு பேர். இரண்டு பெரும் பகுதி, நான்கு அத்தியாயங்களாகிற பகுதி. அந்த நான்கு அத்தியாயங்களை பதினாறு பகுதிகளாகவும் பிரித்திருக்கிறார்கள். இப்படி புரிஞ்சுக்கணும். அப்ப மூன்றாவது அத்தியாயத்தில் முதல் பாதம் முடிந்து இரண்டாவது பாதம் ஆரம்பமாகிறது. அந்த பாதத்திற்கு உபயலிங்க பாதம் என்று சொல்லுவது. உபயலிங்கம் அப்படின்னா ஒருத்தர் வியாக்கியானம் பண்ணார், ஒன்று சிவலிங்கம் இன்னொன்று விஷ்ணுலிங்கம்னார். உபயலிங்கம் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னச்சே? உபயம்னா ரெண்டு அர்த்தம், லிங்கம்னா அடையாளம்னு அர்த்தம். பிரம்மத்தை அறிவதற்கு எது அடையாளம் என்பதான ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்கு பதில் சொல்லப்படுகிறது. அதில் முதலில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய தினத்தினுடைய தலைப்பு சந்தியாதிகரணம் என்பதான ஒரு அதிகரணம். நேற்றே ஒருத்தர் கேட்டார், இன்றைக்கும் சந்தியாவந்தனம் தானான்னார். சந்தியாவந்தனத்துக்கு இருக்க சம்பந்தம் இல்லை, அதை பற்றி நம்ம விசாரப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பண்ணுறோமோ பண்ணலையோ. சந்தியாதிகரணம் என்பதாக இந்த அதிகரணத்திற்கு பெயர். இது ஒரு ஜீவன் உறங்கும் பொழுது, அது ஆற்றுல உறங்குறானோ இல்லை ஆஃபீஸில் உறங்குறானோ இல்லை வாசுதேவ சத்சங்கத்தில் வந்து உறங்குறானோ, அது எப்படி வேணா இருக்கட்டும், ஒரு ஜீவன் உறங்கும் பொழுது அந்த ஜீவனுக்கு ஏற்படக்கூடிய சொப்பனம், கனவு அப்படின்னு சொல்கிற போது நம்ம அந்த ஜீவனுக்கு சொப்பனம் ஏற்படுகிறது, கனவு உண்டாகிறது. அந்த கனவில் அவன் விசித்திரமான பல விஷயங்களை பார்க்கிறான். விசித்திரமான பல விஷயங்களை பார்க்கிறான். தானே இங்கே உட்கார்ந்து இருக்கச்சே அமெரிக்கா போகிற மாதிரி கனவு காண்றான், ஃப்ளைட்டு தானே ஓட்டுற மாதிரி கனவு காண்றான், ஒரு நல்ல அழகான பெண்ணை கனவுல பார்க்கிறான், ஒரு புலி தன்னை விரட்டின்னு வரா மாதிரி கனவுல பார்க்கிறான். இப்படி நல்ல விஷயத்தையும் கனவுல பார்க்கிறான். அவன் உடம்பு சிரமப்படும்படியாக திடீர்னு பயந்து எழுந்து நிற்கிறான். என்னன்னா புலி விரட்டின்னு வந்தது அப்படின்னா உடம்பெல்லாம் வேத்து கொட்டுறது, சிரமப்படுறான்றான் சொல்கிற முடியும். இது போல பலவிதமான கனவுகள் அவனுக்கு உண்டாகின்றன. எனில் அந்த கனவுகள் உண்மையானவையா பொய்யானவையா? அந்த கனவுகளை, கனவுகளில் வரக்கூடிய விஷயங்களை எது நம்ம ஃப்ளைட்டில் போகிற மாதிரி சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி பார்க்கிறோம் இல்லையோ, அதை உண்டாக்குபவன் யார்? ஜீவனுக்கு அத்தகைய ஒரு சக்தி சாமர்த்தியம் உண்டா இல்லையா? இதை பரமாத்மா சிருஷ்டிக்கிறானா இல்லையா? இது ஒரு கேள்வி வருது. அத்வைத சம்பிரதாயத்தின்படியாக பொய் என்று சொல்லும் பொழுது, பிரம்மசத்தியம் ஜெகன்மித்யா என்பதாக சொல்லும் பொழுது, அங்க சொப்பனம் என்பது ஒரு மாயை. மாயை என்றால் என்ன? மாயை என்றால் பொய்யானது, இல்லாதது இருப்பதைப் போல ஒரு தோற்றத்தை உனக்கு அளிக்கிறது அல்லவா, அதற்கு மாயை என்பதாக பெயர். ஆகையால் இது எதுவுமே இல்லை என்பதாக அத்வைத சம்பிரதாயத்தினுடைய ஒரு லட்சணம். அதற்கு மேலே விசிஷ்டாத்வைதிகள் சொல்லும் பொழுது மாயை என்பதை அவர்கள் ஆச்சரியம் என்பதாக விவரணம் பண்ணுகிறார்கள். மாயைனா பொய்ன்னு அர்த்தம் இல்லப்பா, இது ஒரு ஆச்சரியம்.
கனவுல நமக்கு பரமாத்மா எப்படி அனுகிரகம் பண்றான் பார், அது அவனுடைய ஆச்சரியமான லீலா வினோதங்களை காண்பிக்கக்கூடியது என்பது விசிஷ்டாத்வைத சம்பிரதாயம் இசைந்த பொருள். அதற்கு ஏறத்தாழ அனுகுணமாகத்தான் துவைத சம்பிரதாயத்திலையும் அதே அர்த்தமானது சொல்லப்படுகிறது. ஒரு விஷயத்துல நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவோம், ஒரு விஷயத்துல நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவோம். இது ஒரு சம்பிரதாயம். நான் தான் முதல்ல சொன்னேன், இதெல்லாம் இங்கே சர்ச்சைக்கு சபை இல்லை, இது விஷயங்களை பரிமாறிக்கிறதுக்கு தான் சபை. அப்படி வரைச்சே துவைதிகளுக்கும் விசிஷ்டாத்வைதிகளுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு, அத்வைதத்துக்கும் விசிஷ்டாத்வைதத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ஆனால் இங்கே யார் பூர்வபக்ஷி, பூர்வபக்ஷின்னா யாருன்றது தெரிஞ்சுக்கணும். அதாவது ஏடாகுடமாக யார் கேள்வி கேட்குறாளோ அவ பூர்வபக்ஷி. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். பூர்வபக்ஷியும் பிரமாணத்தோடு தான் கேள்வி கேட்பார், பிரமாணம் இல்லாமல் கேள்வி கேட்க மாட்டார். அப்படி வரச்சே ஒவ்வொரு அதிகரணத்துக்கும் ஒவ்வொரு அதிகரணம் என்பதாக நாம் அதை பார்க்கணும். ஒவ்வொரு விஷயத்தினுடைய டிஸ்கஷன். ஒரு அதிகரணத்தில் ஒரே ஒரு சூத்திரம் இருக்கும், ஒரு அதிகரணத்தில் எட்டு சூத்திரம் இருக்கும், ஒரு அதிகரணத்தில் பதினஞ்சு சூத்திரம் இருக்கும், ஒரு அதிகரணத்தில் ரெண்டே ரெண்டு சூத்திரம் இருக்கும். அப்போ அதில் பூர்வபக்ஷி யார், இதில் சித்தாந்தி யார், இதில் பூர்வபக்ஷ சூத்திரங்கள் எவ்வளவு, அதாவது பூர்வபக்ஷி கேட்பதாக இந்த சூத்திரங்கள் எவ்வளவு இருக்கின்றன, அதற்கு சித்தாந்தப்படியாக யார் சொல்றா, இதெல்லாம் ஒரு டிஸ்கஷன் உண்டு. இப்போ பூர்வபக்ஷி என்பவர் நாம் சொல்லுவதை ஒப்புக்கொள்ளாமல் சாஸ்திரத்தின் இசைந்த வழியில் நம்மை கேள்வி கேட்பவர், அவர் பூர்வபக்ஷி. அதற்கு சித்தாந்தி தன்னுடைய சம்பிரதாயத்தின்படி, அது அத்வைதமோ விசிஷ்டாத்வைதமோ துவைதமோ யாரா இருந்தாலும் அவர்கள் தன்னுடைய சம்பிரதாயத்தின்படி அந்த சூத்திரத்திற்கு அர்த்தம் சொல்லி அந்த பூர்வபக்ஷி கேட்டதான விஷயங்களை அவருக்கு விளக்கி கன்வின்ஸ் பண்றாரோ இல்லையோ, அதுதான் சித்தாந்தம். அப்ப இங்க இந்த சந்தியாதிகரணம் என்பதாக வரும்பொழுது சந்தியனா சேர்க்கை, அது உறக்கம் விழிப்பு, இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ், அதுதான் சொப்பனம். சுஷுப்தினா நன்னா தூங்குறது, ஜாகிரத்னா முழிச்சுன்னு இருக்கிறது. சொப்பனம்னா இந்த விழிப்பும் உறக்கமும் இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா சொப்பனம் எப்போ பார்க்கிறோம் நம்ம? சொப்பனம் நாம எழுந்த உடனே இன்னைக்கு ராத்திரி ஒரு நேற்று ராத்திரி ஒரு சொப்பனம் வந்ததுன்றோம் நம்ம. நேற்று ராத்திரி ஒரு சொப்பனம் எனக்கு ஏற்பட்டதுன்றோம். நீ முழிச்சுன்னு தெரிஞ்சுட்டால் தானே உனக்கு அந்த சொப்பனம் தெரியும். அப்ப சொப்பனத்தை நீ பார்க்கும் பொழுது உன்னுடையதான இந்திரியங்களில் எது விழித்திருக்கிறது? ருக்மாபம் சொப்னதீகம்யம் வித்யாத்தம் புருஷம் பரம் என்பதாக மனுஸ்மிருதியில் ஒரு வாக்கியம். அந்த வாக்கியத்திற்கு சுதர்சன சூரி சுத்தப்பிரகாசிகாச்சார் ரொம்ப அழகாக வியாக்கியானம் பண்றார். சொப்பனத்தை நீ கண்ணால பார்க்கறியா, இல்லை காதால கேட்கிறியா, இல்லை சொப்பனத்தில் சக்கரை பொங்கல் சாப்பிட்டா உன் நாக்கில் தேன் ஊறுறது, அந்த டேஸ்ட் இருக்கு, திருப்பதி லட்டு சாப்பிட்ற மாதிரி சொப்பனம் வந்ததுன்னா வாயில ஜலம் வருது, எப்படி அந்த சொப்பனம் உனக்கு எந்த இந்திரியத்தினால அனுபவிக்கப்படுகிறது என்பதான ஒரு கேள்வி. இதெல்லாம் ரொம்ப அற்புதமான நுட்பமான விஷயங்கள் இதெல்லாம்.
இதெல்லாம் வரச்சே பூர்வபக்ஷி ஒரு கேள்வி கேட்பார். அவரும் வேதத்தில் இருக்கிற விஷயத்தை வச்சுருந்தான் கேள்வி கேட்பார். சுவாமி நீங்கள் இந்த அர்த்தம் சொல்றீங்களே, வேதத்தில் அந்த இடத்துல அப்படி ஒன்று சொல்லியிருக்கேன்வார். உடனே சித்தாந்தி இல்லடாப்பா அந்த அர்த்தக்காரு அப்படி அர்த்தம் சொல்லணுன்றதாக சொல்லி சொல்லுவா. அப்படி வரச்சே பூர்வபக்ஷியார் சில சமயம் விசிஷ்டாத்வைதிகளுக்கு அத்வைதிகள் பூர்வபக்ஷியாக இருப்பா, அத்வைதிகளுக்கு விசிஷ்டாத்வைதிகள் பூர்வபக்ஷியாக இருப்பா, இல்லை துவைதிகள் பூர்வபக்ஷியாக இருப்பா. அதாவது பின்னாடி ஆச்சாரியால் அவதாரம் பண்ணினால் கூட அந்த சம்பிரதாயங்கள் அந்தந்த காலகட்டத்தில் இருந்த பொழுது அதுதான் பூர்வபக்ஷமாக வைத்துக்கொண்டு சில நாஸ்திகன் நிறைய பூர்வபக்ஷம் உண்டு, சாருவாகன் நிறைய இடத்துல பூர்வபக்ஷம் உண்டு, தார்க்கிகன் பூர்வபக்ஷம் உண்டு, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உண்டு. அந்த கேள்விகளுக்கு சமாதானம் சொல்லி ஸோ சித்தாந்தத்தை ஸ்தாபனம் பண்ணுற விஷயம் இருக்கே, அதுதான் பிரம்மசூத்திர வியாக்கியானம். அந்தந்த ஆச்சாரியால் ஸோ சித்தாந்தத்தை ஸ்தாபனம் பண்ணுறான். இப்போ பூர்வபக்ஷம்னா கேள்வி கேட்பவர், சித்தாந்தினா அதற்கு வழி சொல்லக்கூடியவர். அதனால் விசித்திரமான இந்த சொப்பனத்தை நமக்கு உண்டு செய்பவன் யார்? ஜீவனாகிய நாமே உண்டு செய்து கொள்கிறோமோ? ஏன்னா எனக்கு பிள்ளை பிறக்கிறான் அப்படின்னா பிள்ளை யாரால் உண்டாருது? என்னால் தானே உண்டாருது. எனக்கு பிள்ளை பிறந்ததுக்கு காரணம் யாரு? நான் தானே. அந்த மாதிரி நான் தூங்கச்சே எனக்கு ஒரு சொப்பனம் வந்ததுன்னா அதுக்கு நான் தானே காரணமாக முடியும் என்பதாக ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு சமாதானம் சொல்லணும். அது ஒவ்வொருத்தர் அந்தந்த மதத்தின்படியாக சமாதானத்தை சொல்லுகிறார்கள். அந்த விஷயத்தை தான் இன்றைய தினத்தில் பார்க்க போகிறோம். இன்றைய தினத்தில் ரொம்ப விசேஷமாக இந்த சபையை அலங்கரிப்பதற்காக மூன்று மகான்கள், ரெண்டு பேர் முதல்ல பிரதானமாக எழுந்தருளிருக்கா. நேற்றைய தினம் எழுந்தருள வேண்டிய சுவாமி பார்த்த சகாச்சார், நேற்றைய தினம் கண்ணாச்சார் எழுதினார், இன்னைக்கு பார்த்த சகாச்சார் இருக்கார். ரெண்டு பேரும் பிரம்மசூத்திரத்தை வியாக்கியானம் பண்ண வராங்க. அதனால் இவர் பிரம்மஸ்ரீ மகேஸ்வரன் நம்பூதிரி இப்போ சம்ஸ்கிருத காலேஜில் அந்த சுவாமி அத்தியாபகராக இருந்துட்டுருக்கார். வேதாந்த விபாகம் அங்கே வேதாந்த டிபார்ட்மெண்ட்டில் மெட்ராஸ் சம்ஸ்கிருத காலேஜில் அந்த சுவாமி ரொம்ப விசேஷமான ஒரு அத்தியாபகராக இருக்கார். அடியன் முதல்ல அவரை பரிச்சயம் பண்ணிக்கல. அப்புறம் என்னுடைய ஒரு நண்பர் ஒருத்தர் சகா, நாங்கள்லாம் சம்ஸ்கிருத காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அதனால் அவர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணேன். இல்லை இல்லை நீ இவரை கூப்பிடு அப்படின்னார். நான் ஃபோனில் தான் கூப்பிட்டேன் அவரை. பரம சுலபரா, ரொம்ப ஆச்சரியமாக, என்ன சொல்கிறது, சகஜ சுலபதாசராக உடனே அதுக்கு என்ன சுவாமி அவசியம் பண்ண வேண்டிய காரியம் நிச்சயம் இது, என்ன தேதி அதை மட்டும் சொல்லிடுங்க, மீதி என்ன சப்ஜெக்ட்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் முதல்ல தேதியை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டார் அவர். எனக்கே ரொம்ப ஆச்சரியம். கொஞ்சம் நான் நாங்களாம் கூட பந்தாக இருந்தால் பண்ணலாமான்னு ட்ரை பண்ணுவோம், அதை கூட பண்ணக்கூடாது அப்படின்ட்டார். டெய்லி லேட்டாக வந்தாதான் சரி ஓகே இவர் தான் இந்த சபையை நடத்துகிறார் தெரியுமோ இல்லையோ, அதுக்காக டெய்லி லேட்டாக வரமோ இல்லையோ, அந்த மாதிரி பார்த்தா அவர் ரொம்ப சுலபர், பரம சுலபர். அவர் ரொம்ப நல்ல வாக்மி. அடிய இடத்துல பேசச்சவே அதை நான் உணர்ந்தேன். ரொம்ப சரளமாக பேசினார். அப்புறம் கடைசியில் ஒரு பாம் தூக்கி போட்டார் அவர். என்ன அப்படின்னு கேட்டால், சுவாமி எப்படி பேசுகிறோம் அப்படின்னு கேட்டார். எப்படி பேசுகிறோன்னா புரியல, சம்ஸ்கிருதமாக தமிழானார். நல்ல காலம் சுவாமி இதை கேட்டுண்டீர்.
ஆகையால் நாம் நம்ம பாஷையிலேயே பேசுவோம். தேவ பூஜாயான்றதாக தேவ பாஷையை பூஜையில் மட்டும் வச்சுப்போம் அப்படின்னு. ஏன்னா சபையில் வரச்சே, அதுவும் இந்த மாதிரி பிரம்ம வித்தியைகளை விசாரம் பண்ணச்சே நமக்கு நம்ம பாஷை எந்த பாஷை? சம்ஸ்கிருதம். அதுதான் முக்கியம். நிச்சயமாக அப்படித்தான் போகணும். அதுதான் பந்தா, அதுதான் வழி. ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, காலக்கிரமம் எங்களுக்கு தமிழ் பழக்கம் இல்லைன்னு சொல்கிற காலமாக எடுத்ததுல இதில் சம்ஸ்கிருதத்தில் பேசினா என்ன ஆகும்? அவச்சேரகா அவச்சின்ன பதங்களை போட்டால் யாரால புரிஞ்சுக்க முடியும்? அவர் சொன்னார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தமிழில் சொன்னாலும் சரி சம்ஸ்கிருதம் சொன்னாலும் சரி நான் பண்ணுறேன் அப்படின்னார். பரமகிருபையோடு நமக்கு எழுந்தருளி அனுகிரகம் பண்ண போகிறார். அத்வைத சம்பிரதாயத்தினுடைய லட்சணங்களை அந்த சுவாமி சந்தியாதிகரண விஷயங்களை முதல்ல உபக்கிரமம் பண்ண போகிறார். இந்த சுவாமி பார்த்த சகாச்சார். இவர் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, நேற்றைய தினம் நம்ம கண்ணாச்சார் சொன்னார், அத்தியனம்ன்றது எவ்வளோ முக்கியம், பிரம்ம யஜ்ஞம்ன்றது எவ்வளோ முக்கியம். பிராமணனுக்கு அத்தியனத்தை தவிர வேற ஒன்றும் கிடையாது. யஜன யாஜன அத்தியன அத்தியாபன தானம் பிரதிகிரகம் ஷட்கர்ம நிரதாகான்னு சொல்லுவார். தான் யாகம் பண்ணணும், மற்றவாளுக்கு யாகம் பண்ணி வைக்கணும். தான் அத்தியனம் பண்ணணும், மற்றவாளுக்கு அத்தியனம் பண்ணி வைக்கணும். தான் தானம் வாங்கணும், மற்றவாளுக்கு தானம் கொடுக்கணும். இதுதான் நமக்கு கர்த்தவியம், வேற ஒன்றும் கர்த்தவியம் இல்லை. வட்டிக்கு விடுறது நம்ம கர்த்தவியம் இல்லை. இதுதான் நம்முடையதான காரியக்கிரமம் அப்படின்ட்டார். அதில் இவா அத்தியனம் பண்ணது மட்டும் இல்லாமல், வேதாந்த சாஸ்திரத்தை அத்தியனம் பண்ணது, வேற வேதத்தை அத்தியனம் பண்ணது மட்டும் இல்லாமல் பிரத்யேகமாக ஒரு பாடசாலை வச்சு ஒரு பத்து குழந்தைகளுக்கு அத்தியாபனமும் பண்ணி வச்சுருக்கேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு தடவை அந்த ஓம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் கூட சொன்னேன், வேற சம்ரக்ஷணம் வேற சம்ரக்ஷணம் போர்டு போட்டுருக்கோம். எங்கே போனாலும் ஆஹா வேற சம்ரக்ஷணம் பண்ணு, வேற சம்ரக்ஷணம். வேற சம்ரக்ஷணம்னா என்ன? இவர் இவர் பாடசாலை வச்சிருக்கார், இந்த பாடசாலைக்கு பத்து லட்சம் ரூபாய் டொனேஷன் கொடுக்குறேன், ஒரு கோடி ரூபாய் டொனேஷன் கொடுக்குறேன், பத்து கோடி ரூபாய் டொனேஷன் கொடுக்குறேன். உடனே எனக்கு வேத சம்ரக்ஷகர்னு விருதும் கொடுத்துட்றேன். பின்ன பத்து கோடி ரூபாய் நான் கொடுத்துருக்கேனே, வேத சம்ரக்ஷகர் அப்படின்னு எனக்கு விருது கொடுத்தாச்சு. நானும் எப்போ கையெழுத்து போட்டாலும் வேத சம்ரக்ஷகர் அனந்த பத்மநாபன் கையெழுத்து போடுறேன், ஓகே டன். ஆனால் என் பையனை வேற அத்தியனம் பண்ண விட்டணும், என் பையனை வேற அத்தியனத்துக்கு விட்டணும். வேத சம்ரக்ஷணம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நம்ம குழந்தைகளை வேதாத்தியனம் பண்ண வைக்கிறது தான் உண்மையான வேத சம்ரக்ஷணம். இப்போ யார் யார் டொனேஷன்லாம் கேட்டா பெருமாள் அனுகிரகத்தில் ஒரு குறவும் இல்லை, ஆள்கின்றான் ஆழியான் ஆறால் குறையுடையும். பசங்களை அனுப்புங்க, நாங்கள் சாரம் போட்டு அவளுக்கு ஸ்டைஃபண்டு கொடுத்து அவளை நாங்கள் ரட்சிக்கிறோம், நீங்கள் பத்து பைசா கொடுக்க வேண்டாம். ஒரு பையனை ஐடிக்கு அனுப்புங்க, ஒரு பையனை எங்காத்துக்கு அனுப்புங்க. கௌசல்யார் இவர் சுமித்ரா மாதிரி ஒருத்தனை பகவத் பரதந்திரம், ஒருத்தனை பாகவத பரதந்திரன் இல்லையோ, ஐடி கம்பெனிக்காரன் சம்பாதிச்சு வேற பாடசாலையை நடத்தட்டும், வேறாத்தியனம் பண்ணினவன் அத்தியாபகராக இருந்து அந்த வேற பாடசாலையை நிர்வாகம் பண்ணட்டும். அதுதானே நமக்கு லட்சணம். வேற சம்ரக்ஷணம்னா டொனேஷன் தேவையில்லை.
அது சம்ரக்ஷணம் இல்லை. நாம் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், என்னமோ நாலு பேர் குடுமி வச்சுட்டு பட்ட பட்டையாக இழக்கோலம் போட்டு உட்காந்துருக்காளே அவராக வேறத்தை பண்ணணும், நாம் துட்டு கொடுத்தா போகிறோம், நம்ம அதோட நம்ம ஆசீர்வாதம் பண்ணிட்டு பேசாமல் இருந்துடலாம். ஒரு நாள் அவளுக்கு அக்ஷரையை கொடுத்து சேவிச்சுட்டா நமக்கு நம்ம டியூட்டி ஓவர் நினச்சிட்டு இருக்கோம். ஏமாத்தாதேள், ஏமாந்து போயிடாதேள். வேத சம்ரக்ஷணம் அப்படின்றதுக்கு தாத்பரியம் என்ன? நாம் நம்முடைய சந்ததிகளுக்கு வேதாத்தியனத்தை செய்து வைப்பது மட்டும்தான் வேத சம்ரக்ஷணம். மீதி எல்லாம் வேற சம்ரக்ஷணம். ஈஸ்வரன் கோவிலில் பசுமாட்டுக்கு ஆத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது கோ சம்ரக்ஷணம் இல்லை. ஆற்றுல பசுமாடை வச்சு பராமரிக்கிறது தான் கோ சம்ரக்ஷணம். அந்த பசுமாடு பாவம், அது எத்தனை ஆத்திக்கீரையை சாப்பிடும் அது. உங்கள் பிதிருபிதாமகால் உங்கள் பேரில் திருப்தி ஆகணும்னா அந்த பசுமாடு தான் பலிகாடா. ஐயோ பாவம், அது தப்பு. ஆகையினால இவெல்லாம் பண்ணுறது பெரிய காரியம், வசத்தியான விஷயம். நான் மறுபடியும் மறுபடியும் இவாளை சேவிக்கிறது புண்ணியம்னா நீங்கள் சேவிச்சுட்டு கிளம்பி போயிடுவேன், அவ்வளோதானே சுவாமி, இவாளை சேவிக்கிறது புண்ணியம், ரைட், நாங்கள் சேவிச்சிடுறோம், புண்ணியத்தை சம்பாதிச்சிட்டோம், ஓடி போயிடுறோம்னு நினச்சிப்பாள். அடுத்த ஜெனரேஷனுக்கு வேதாத்தியனத்தை கொண்டு வந்து கொடுங்கோ, அதுதான் முக்கியம். அந்த ஒரு தீர்மானம், அந்த ஒரு திருடமான ஒரு விஸ்வாசம் நமக்கு வேதத்தில் வேதாந்தத்தில் ஏற்படணும். இன்னைக்கு நாங்கள் ஏதோ ஒரு உட்கார்ந்து சொல்கிறோம்னா இங்கே இருக்கிற வாழும் இந்த வேதாந்தத்தை அபியாசம் பண்ணி அடுத்த சதஸில் அவளை இங்கே வந்து உட்கார்ந்து சொல்லணும். அதுதான் இந்த சதஸ் நடத்துறதுடைய நோக்கம். நீங்கள் கேட்டுட்டு போகிறதுக்கோசரம் உங்களுக்கு சதஸ் நடத்தலை, நாளைக்கு உங்களை நாங்கள் இன்வைட் பண்ணி இந்த இடத்துல உட்கார்ந்து இதே மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆச்சாரியாளுடைய அனுகிரகத்தினால வேதாந்த சாஸ்திரத்தில் ஒரு அபிருச்சி ஏற்பட்டு அந்த சாஸ்திரத்தை அபியாசம் பண்ணணும் என்பதுதான் வழி. அதுதான் உத்தேசம். ஆச்சாரிய ஜெயந்தி யாரோ கொண்டாடுறா, நம்ம டொனேஷன் கொடுத்துட்டோம், ரசீது வாங்கிட்டோம் நினச்சிக்காதீங்க. இனியாவது நாமளும் அதை அத்தியனம் பண்ணணும். உபயுக்தமான உபயுக்தமான வேத பாகத்தை அத்தியனம் பண்ணணும். அதுக்கப்புறம் வேதாந்தத்தை புரியறதோ புரியலையோ சுவாமி, இப்போ டப்பிங் படம்லாம் பார்க்குறோம், டப்பிங் சீரியல்லாம் பார்க்குறோம், புரியுறதா இல்லை? ஏதாவது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உண்டா நமக்கு? அதெல்லாம் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி ஒன்றுமில்லை. ஷேர் மார்க்கெட் வந்து காற்றுல உட்காந்து படிச்சுட்டு இருக்கான் ஒரு பையன், அவனுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, சும்மா சார் அப்படின்றான். அந்த சும்மா தான் அத்தியனத்தை ட்ரை பண்ணுங்களேன், அந்த சும்மா தான் திவ்ய பிரபந்தத்தை ஸ்தோத்திர பாடத்தை ஆச்சாரியாளுடைய ஸ்ரீசுக்தியை ட்ரை பண்ணுங்களேன், அந்த சும்மா தான் வேதாந்த காலக்ஷேபத்தில் போய் உட்காருங்களேன். அப்படின்னா பாப்பமான யாரோ சில பேருக்கு மட்டும்தான் உட்காரணும், நமக்கெல்லாம் சம்பந்தம் இல்லைன்னு நினச்சிட்டோமே. நம்ம ராமாயணம் மகாபாரதம் கேட்கறது எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி வேதாந்தத்தை நம்ம சிரவணம் பண்ணுறது அவ்வளோ முக்கியம். அந்த வேதாந்த சிரவணம் தான் நமக்கு உஜ்ஜீவனம், அதில் சம்சயம் கிடையாது. ஆகையால் நம்ம வாசுதேவ சத்சங்கத்தினுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடியதான அந்த மகனீயர்களை எல்லாம் நாம் பரிபூர்ணமாக சேவித்து அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த சபையை தொடங்குகிறோம். முதல்ல அடியேன் விண்ணப்பித்து கொண்டார் போலே நம்ம அத்வைதம் சந்தியாதிகரண விஷயமான அத்வைத விஷயத்தை அவர் பிரம்மஸ்ரீ மகேஸ்வரன் நம்பூதிரி அவர்கள் தொடக்கி வைக்கும்படியாக பிரார்த்திக்கிறேன். முப்பது நிமிஷம் ஒரு அவகாசம், ஆஃப் அன் அவர் அதிகரணத்தினுடையதான விஷயம், விஷய வாக்கியங்கள் அதை சொல்லி சொல்கிறதுக்கு சரியாக இருக்கும். வேறு வழி இல்லை, இன்றைக்கி அடியனும் மெயின் ஸ்பீக்கராக வந்துவிட்டேன். அதனால் விசிஷ்டாத்வைத ரீதியாக அடியனும் இதை சொல்லணும். முதல்ல அடியன் பேசுனதுனால முதல்ல அந்த சுவாமி, அப்புறம் நம்ம பார்த்த சகாச்சார், அதுக்கப்புறம் அடியேன் கன்க்ளூஷனில் விசிஷ்டாத்வைத ரீதியாக சந்தியாதிகரணத்தை சொல்லி முடிக்கிறேன். மகான்கள்லாம் இருந்து அதை சிரவணம் பண்ணணும், அவளுடைய அனுகிரகத்தை நாம் பெற வேண்டும்.